அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடிய சீக்கிரமாக விரைவில் அறிவிக்க உள்ள tnusrb PC notification police constable தேர்வுக்கான online class plus test batch தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டிகிரி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, எஸ்ஐக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ எஸ்ஐயில் உங்களுக்கு சின்ன ஒரு அனுபவம் கிடைக்கும். PC எக்ஸாம் நீங்கள் தீவிரமாக ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக PC எக்ஸாம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். நிறைய நண்பர்கள் ஃபைனல் மார்க் ஷீட்லாம் வந்திருக்காது, அதனால் அப்ளை பண்ண முடிஞ்சிருக்காது. ஸோ நீங்கள் இப்போலேருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னா, PC எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பயிற்சி மையத்தில் ஜாயின் பண்ணி படிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதை பற்றி ஒரு அடிப்படை தத்துவம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ பயிற்சி மையம் சேர முடியாத நண்பர்களுக்கு online class plus test batch மிக குறைவான கட்டணத்தில் நம்ம வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம கொடுக்குறது வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ARIYANAI IAS ACADEMY அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப் பேஸ் பண்ணி நம்ம உங்களுக்கு ஒரு 100 வகுப்புகள், 100 தேர்வுகள், அது இல்லாமல் உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ மெட்டீரியல், டெஸ்ட்டு கொஷின் எல்லாமே A to Z உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். So live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு 999 ருபீஸுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அது இந்த பேட்ச் நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 25/6/2025 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான கட்டணம் செலுத்த வேண்டிய எண் என்னென்னு பார்த்தோம்னா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஜிபே, ஃபோன்பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் நம்ம பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் கொடுப்போம் அப்படின்னா, tamil இலக்கணம் ஃபுல் நோட்ஸு எல்லாமே PDF material தான். அறிவியல் வந்து தலைப்பு வாரியாக முக்கிய குறிப்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நோய்கள், வைட்டமின்கள், கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் பேஸ் பண்ண மெட்டீரியல். அடுத்தது 6th to 10th science one-liner, ஒரு முக்கியமான ஒரு 1000 கொஷின். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேலும் அறிந்து கொள்வோம், அது தனியாக ரெடி பண்ண PDF. அடுத்து புக் பேக்குக்கு உள்ள PDF, current affairs, important current affairs உங்களுக்கு 2025க்கான கரண்ட் அஃபேர்ஸு. அடுத்தது பார்த்தோம்னா சோசியல் சயின்ஸில் உள்ள ஒன்லைனரு, மேலும் அறிந்து கொள்வோம், முக்கிய வினாக்கள், முக்கிய குறிப்புகள். ஸோ இது அறிவியல் பாடவாரியான முக்கிய குறிப்புனா இப்போ சிக்ஸ்த்துனா சிக்ஸ்த்து சயின்ஸில் உள்ள ஒன்லைனர் மட்டும் டீட்டெயிலாக. அடுத்தது இது வரைக்கும் நடந்த PC எக்ஸாமுடைய PDF. அடுத்து tamil தகுதி தேர்வுனா இப்போ சிக்ஸ்த்தில் உள்ள tamil முக்கியமான நோட்ஸு, செவன்த்தில் உள்ள tamil முக்கியமான நோட்ஸ் அது உங்களுக்கு கொடுப்போம். அடுத்து உளவியல் பகுதிகளுக்கான PDF உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த பேட்ச்லேயே உங்களுக்கு அடங்கிடும். அடுத்தது இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்முடைய ariyanai ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கிளாஸ் வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸ் கொடுப்போம். ப்ளஸ் அந்த லைவ் கிளாஸை ரெக்கார்டட் கிளாஸாக ஆப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் என்ன பண்ணலாம்னா ஆப்பில் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ PC எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஸ்கூல் புக்கு தான் இதுக்கு அடிப்படை பேஸ். சிலபஸ் வைஸ் படிக்காமல் ஸ்கூல் புக் ஃபுல்லாக படிக்கணும், டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஸோ என்னிலேருந்து பார்த்தா கூட ஒரு 200 டேஸ் நமக்கு வந்து இருக்குது. இந்த 200 நாட்கள் நம்ம திட்டமிட்டு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் நடக்க இருக்கிற PC எக்ஸாமில் கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ டெஸ்ட்டு பார்த்தோம்னா பிடிஎஃபாக கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருப்போம். அந்த ஷெடியூல் வைஸ் என்றைக்கு டெஸ்ட் வச்சுருக்கோமோ மார்னிங் உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ண பிறகு ஈவினிங் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும் வாட்ஸ்அப்பில். உளவியல் பகுதிக்கு தனியாக உங்களுக்கு கிளாஸு, தமிழுக்கு முக்கியத்துவம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு A to Z வந்துடும். ஷெடியூல் பார்த்தோம்னா இதான் ஷெடியூல். 25/6 அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். அன்றைக்கி 6ஆம் வகுப்பு இயற்பியல் உங்களுக்கு வந்து கிளாஸ் நடக்கும். அடுத்தது ஒத்த தன்மை விடுபட்ட எண்கள் கிளாஸ் நடக்கும். நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் 26ஆம் தேதி உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். அதே போல் 28ஆம் தேதி உள்ள ஒரு கிளாஸு 1/7 கொஞ்சம் இடையில இடையில உங்களுக்கு படிக்க டைம் கொடுத்துருப்போம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75 தேர்வுகள். இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா முழு தேர்வுகள், உளவியல் முழு தேர்வு, ஸோ சடன் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா உங்களுக்கு தேர்வுகள் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு படிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்காது. ஸோ உளவியல் அப்படின்னா அந்த உளவியல் பகுதியை நீ வந்து ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா பர்சன்டேஜ் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்குள்ள நோட்ஸ் பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ படித்த ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ 9th 10thலாம் பார்த்தீங்கன்னா லெசன் வைஸ் உங்களுக்கு வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். 9th 10th science and social பார்த்தீங்கன்னா லெசன் வைஸ். ஸோ 9th அப்படின்னா ஒரு 4 லெசன் டெஸ்ட்டு, அடுத்த 3 லெசன் டெஸ்ட்டு. ஸோ இயற்பியல் வேதியியல் நம்ம நடத்தாமல் உங்களுக்கு வந்து லெசன் வைஸ் டெஸ்ட் நடத்துவோம். ஸோ இந்த பிளானை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய தேர்வுகள், நிறைய வகுப்புகள். ஸோ 10வது மாதத்தோட நம்ம வந்து முடிக்கிறோம். ஃபுல் பிளானையும் நம்ம எப்போ முடிக்கிறோம் அப்படின்னா 10வது மாதம், மேக்ஸிமம் 10வது மாதம் எண்டில் நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ மிக குறைவான கட்டணத்தில் உங்களுக்கு வந்து online class, live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே A to Z உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு PC எக்ஸாம் பற்றி கவலையே இருக்க தேவை வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு PDF கொடுத்துட்றோம், லைவ் கிளாஸ் கொடுத்துட்றோம், டெஸ்ட்டு கொடுத்துறோம். ஸோ கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சயின்ஸுக்குன்னா சயின்ஸ் 6th இயற்பியல்னா இயற்பியல் உள்ள கிளாஸ், தமிழ்னா tamil இலக்கணத்துக்குள்ள கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவோம். லைவ் கிளாஸும் நடக்கும், அப்லோடும் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிக்கிங்க. 25/6/2025 உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. நீங்கள் ஜாயின் பண்ண நம்பர்கள் 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.